கார்த்திக் தீபா சீரியலில் அடுத்து கதைக்களம் என்ன மாதிரி கொண்டு போகலான்னு பார்க்கலாம் வாங்க. தீபா வந்து இதுக்கப்புறமும் நம்ம சிதம்பரத்தை விட்டு வச்சா சரியாக வராதுன்னொன்னா சிதம்பரத்துக்கு ஃபோனை போட்டு நல்லா கண்ணா புண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் என் குடும்பத்து மேலே கை வைக்கிறல்ல அப்படின்னு சொன்னோன்னா, நீ பாட வருவியா மாட்டையா, என்ன மரியாதை தரவா பேசிட்டல்ல, நீலாம் என் முன்னாடி புல்லு பூண்டு கூட முளைக்கவே இல்லை, அதுக்குள்ளே எனக்கு சரிசமமாக நான் உன்னை நடத்துகிறேங்கிறனால நீ வந்து ரொம்ப ஓவராக பேசிட்டல்ல, நான் உன்னை என்ன காசு கொடுக்காம ஏமாத்தியா கேட்டேன், நான் முதலையே என் கம்பெனிக்கு பாடுறியான்னு தானே கேட்டேன், அப்படி பாட முடியாதுன்னு சொல்லிட்டல, நான் உன்னை வேறு வழியில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இன்னும் இனிமேல் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்துலையும் உன்னால் உன் கம்பெனிக்கு பாட முடியாது, நான் கார்த்திக் கம்பெனிக்கு பாட போகிறதும் முடிவு எடுத்துட்டேன், இப்போ இதனால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாங்க. மீனாட்சி வந்து அந்த சமயத்தில் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு தீபா அப்படின்னு. மறுபடியும் மிரட்டுறாங்க்கா, அவன் வந்து இது சரியாக வராது, நம்ம பேசாமல் கார்த்திக்கிட்ட வந்து சொல்லிடலாம் அப்படின்னு. யோசிச்சுக்க தீபா, நம்மளால் ஒவ்வொருத்தரையும் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்க முடியாது, இதை வந்து ஒரு முடிவு கட்டணும் சிதம்பரத்துக்குன்னா அதுக்கு வந்து நம்ம கார்த்திக்கிட்ட சொன்னால் மட்டும்தான் முடிவு வரும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை கடைசி வரைக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாக்கா நானே உண்மையை சொல்லிடலான்னு தான் இருக்கேன், ஏன்னா வந்து நம்மளை சுற்றி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து கார்த்திகிட்ட சொல்லலான்னு போகிறப்ப வந்து கார்த்தியே வந்து தீபா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வேறு யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னோடனே, சொல்லுங்கள் சார் நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு. இந்த ரெசார்ட்டில் நம்மளை வந்து யாரோ ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லை நமக்கு வந்து குடும்பத்தில் யாரையோ ஒருத்தரை வந்து நம்மளை பயமுறுத்தி பார்க்குறாங்க, எனக்கு என்னமோ சிதம்பரத்து மேலே தான் டவுட்டாக இருக்குன்னு கார்த்தி வந்து சொல்கிறாப்புல. எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. ஏன்னா ஒரு தடவை இல்லை, ஆல்ரெடி எலக்ட்ரிக் ஷாக் ஒன்று அடிக்கிற மாதிரி ஆச்சு, அருண் அண்ணன் தண்ணியில் விழுவுறாப்புல, மேற்கொண்டு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சிக்கல் வருது, நம்ம எங்கே இருக்கோங்கிறது சுச்சுவேஷன். நீங்கள் கூட எனக்கு என்ன எப்படி சந்தேகம்னா, நீங்கள் கூட நான் சுவிட்சை தொட வர்றப்ப வந்து நீங்கள் வந்து ஓடி வந்து தடுத்தீங்கல்ல, அப்போயே எனக்கு ஒரு லைட்டாக டவுட் வந்துச்சு, உங்களை யாராவது மிரட்டுறாங்களா தீபா அப்படின்னு, இல்லை உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி விஷயம் தெரியுமா, இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் வந்து நான் நோட் பண்ணி பார்க்குறேன், நீங்கள் வந்து ரொம்ப பதட்டத்திலேயே இருக்கீங்களே அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே தீபா மறுபடியும் வந்து உண்மையை சொல்லாமல், ஆமாம் சார் எனக்கு கூட வந்து யாரும் மிரட்டின மாதிரிலாம் தெரியல, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட சொன்னால் வந்து நீங்களும் இப்போ பதட்டப்பட்டுருவீங்க அப்படிங்கிறனால தான் நான் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் இல்லை, எனக்கும் என்னை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே இங்கே சுற்றி இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு. தீபா இதை வந்து விஷயத்தை வந்து நம்மளே டீல் பண்ணிக்கலாம், நீங்கள் வேறு யார்கிட்டையும் சொல்லி பதட்டப்பட வச்சிட வேணாம், மீனாட்சி அண்ணிக்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னோடனே, இல்லை அன்னிக்கிட்ட நான் யார்கிட்டையும் எதுவும் பெருசாக எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. கார்த்திக்கு மட்டும் இந்த உண்மை எல்லாத்தையும் யாரையாவது ஒரு ஆளை வந்து எப்படியும் இங்கே ரெசார்ட்டில் பிடிக்க போகிறாங்க, பிடிச்ச உடனே சிதம்பரம் அனுப்பின ஆளுன்னு கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த மொமெண்ட்டுக்காக தான் நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.